என்னடா இது, ரொமான்ஸ் பண்ணாலும் ரொம்ப அதிகமாக பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணாலும் ரொம்ப அதிகமாக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம விஜயும் காவேரியும் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்துட்டு ஒரு 11 மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் இருந்து நல்ல வேலையை பார்த்துட்டாங்க. எல்லாமே வந்துட்டு ப்ராப்பராக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா வந்துட்டு நம்ம பாட்டிகிட்ட திட்டு வாங்கிட்டு அவங்க சாப்பிடாம இருக்கிறாங்க. அந்த ஒரு பிரச்சனை வந்து அப்படி போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம முத்துமலர் என்ன பண்ணுறதுன்னே தெரியாம முழிக்கிறாங்க. இவங்ககிட்ட காசு கேட்கலாமா வேணாமா இல்லை அப்படியே விட்டுட்டு போயிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. நம்ம விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு தான் தெரியல. நம்ம சேனல் வந்து புதுசாக வந்தீங்கன்னா இந்த நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விஜயும் காவேரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே வந்துட்டு வீக்கான்னு சொல்லிட்டு நமக்கு டைப் பண்ணுங்கள் காய்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் என்ன பண்ணுறது, விஜய் வந்து ஒரு வழியாக நம்ம அந்த ஒரு தலைவலி வந்து முடிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு 6 மாதம் கழிச்சு வந்துட்டு உங்களுக்கு ப்ராஜெக்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராமிஸ் மாதிரி பண்ணிட்டாரு. ஆனால் நம்ம காவேரி தான் அதுக்கான காரணம். காவேரி கிட்ட வந்து சொல்கிறாரு, நீ மட்டும் வந்து ஹெல்ப் பண்ணல, நம்ம பொண்ணு நம்ம பாப்பா வந்துட்டு இது வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக வந்து அவங்களோட குழந்தைய வந்துட்டு ரொம்ப பெருமைப்படுத்தி பேசுகிறாரு அப்படின்னு தான் தோணிகிட்ருக்கு. எதுக்குடா பக்கெட்டில் தண்ணி அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ஒரு எபிசோட் போணுச்சு. ஆனால் பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்ல. அப்படி எப்படியாவது வந்துட்டு இவங்க வந்து ஒரு பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா அவங்க வீடு வந்து வேணும்னு காவேரி நினைக்கிறாங்க. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா தாத்தா வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா புதுசாக ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. என்னென்னா சரி ஓகே இவங்களுக்குலாம் வந்துட்டு வளகாப்பு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. வளகாப்பா, ஏன்னா இப்போ தான்டா வளகாப்பு பண்ணீங்க, அடுத்து ஒரு வளகாப்பா, மாதம் மாதம் வளகாப்பு பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் என்னோடய மைண்டு தோணுது. உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் வந்துட்டு 5th month வந்து ஒரு வளகாப்பு பண்ணாங்க நம்ம கங்காவுக்கும் நம்ம காவேரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு வந்து இன்னொரு வளகாப்பு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நம்ம சாரதாம்மா ரொம்பவுமே யோசிக்கிறாங்க, என்னடா இது இந்த இருக்கிற பிரச்சனையில் இவங்க வேறு ஒரு பிரச்சனை புதுசாக வந்து சொல்கிறாங்களே, இது பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. நம்ம பாட்டி காலையில் திட்டினாங்க, ஈவினிங் பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு பேசுகிறாங்களே, இது என்ன மாதிரி யோசிக்கணும் எப்படி அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. இப்போ நம்ம சாரதாம்மா வந்து சாப்பிடாம இருந்தாங்க. நம்ம தாத்தா வந்துட்டு சாரி அப்படின்லாம் சொல்லி நம்ம சாரதாம்மா வந்து சாப்பிட வச்சாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரியும் கால் பண்ணி பேசுனாங்க. காவேரி வந்து நைட்டு வந்து பார்க்குறாங்க, அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தூங்கிட்டுலாம் இல்லை, நடிச்சிட்டு தான் இருந்தாங்கன்னு சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, புதுசாக ஒரு நிகழ்வு நடக்க போகுது. என்னென்னா அது வளகாப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. செவன்த்து வந்து வளகாப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.